தெய்வ சமூக தப்ப நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய காரியம், நம்மள வந்து தெய்வ தூதர்களானாலும் சரி, ஊழியக்காரர்களானாலும் சரி, நம்மளை எப்படி அழைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா தேவ பிள்ளைகளேன்னு அழைக்கிறாங்க. தேவ பிள்ளைகள்னு அழைக்கிற அந்த வார்த்தைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப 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 வேல்யூ இருக்குங்க. தேவனுக்கு சொந்த குமாரனும் குமாரத்திகளுமா இருக்கிறோம். அப்படி இருக்கிற நாம சில அறிவீனங்களினால, உலக வாழ்க்கையினால, சில தவறுகளினால என்ன பண்ணிடுறோம், தவறான பேர் எடுத்துடுறோம். ரோமர் ஏழாம் அதிகாரம் உம் மூணாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, ஆகையால் புருஷன் உயிரோடு இருக்கையில் அவள் வேறொரு புருஷனை விவாகம் பண்ணினால் விபச்சாரி எனப்படுவாள். புருஷன் மரித்த பின்பு அவள் அந்த பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கப்படுகிறா படுகிறதால் வேறொரு புருஷனை விவாகம் பண்ணினாலும் விபச்சாரி அல்ல. அப்ப தேவ பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிற நாம அதே தேவனுடைய வாயினாலே விபச்சாரி என்று அழைக்கப்படக்கூடாதுங்க. அப்படி ஒரு வாழ்க்கை நம்ம வாழவே கூடாது. நம்மளுக்கு நம்ம கணவன் ஜீவனோடு இருக்கிற காலம் வரைக்கும் நாம இன்னொரு திருமணம் செய்து கொண்டால் தேவன் நம்மளை விபச்சாரி என்று அழைப்பாரானால் அப்படி ஒரு வார்த்தையை பெற்றுக்கொண்டு நாம பூமியில வாழணும்னு அவசியம் இல்லை. தேவ பிள்ளைகள் தெய்வ பிள்ளைகளாய்த்தான் இருக்கணும், பரிசுத்தவான்கள் பரிசுத்தவான்களாய்த்தான் இருக்கணும், உண்மையுள்ளவர்கள் உண்மையுள்ளவர்களாய்த்தான் இருக்கணும். ஆண்டவர் நம்மளை பார்த்து சந்தோஷப்படுறபடியா வாழணுமே தவிர தவறான ஒரு பேர் நம்முடைய தகப்பனுக்கு நம்ம எடுத்து கொடுக்க கூடாதுங்க. அப்போ கணவன் மரித்த பின்பு இந்த பூமியில வாழ்றதுக்கு ஒரு துணை தேவை, அது தவறான காரியமே இல்லை, அது சரிதான் சொல்லி வேதமே சொல்லுது. ஆனா கணவன் ஜீவனோடு கூட இருக்கும்போது இன்னொரு திருமணத்தை குறித்து நம்ம சிந்திக்கிறதோ, அதாவது டைவர்ஸ் கொடுக்கறது, அதாவது விவாகரத்து பண்ணுகிறதோ, இதெல்லாம் ஒரு தவறான காரியம். தேவன் நம்முடைய ஹிருதயத்துல அதிக அதிகமான அன்பை கொடுத்திருக்கிறார். மரித்து உயிர் தெழுந்த நாம புதிய ஜனங்களாய் இருக்கிறோம். அப்போ இந்த புதிய ஹிருதயத்துல அன்பு அதிக அதிகமா இருக்கணும், பொறுமை இருக்கணும். வாழ்க்கையில என்னைக்குமே நம்ம தவறான பெயர் எடுக்கிறவர்களா இருக்கக்கூடாது. சகித்து கொண்டு வாழ கற்றுக்கொள்ளலாம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.